மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு இருக்கா? அப்போ முட்டையை வச்சு கண்டிப்பாக இப்படி ஒரு ரெசிபி செஞ்சு பாருங்கள், சட்டுன்னு செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு பவுலில் 2 முட்டை நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். மட்டன் குழம்பு இல்லை சிக்கன் குழம்பு ரெண்டுலேயுமே கண்டிப்பாக தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கக்கூடாது. அப்போ தான் இந்த கலக்கி நல்லா வரும். 2 முட்டையை உடச்சி ஊற்றிடுங்க. இது கூட தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை பெப்பர் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இது கூட மட்டன் குழம்பு இல்லை சிக்கன் குழம்பு 2 கரண்டி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு சூப்பராக வரும். இப்போது தோசைக்கல்லை ஹீட் பண்ணி எண்ணெய் ஊற்றி அதில் இதை ஊற்றிடுங்க. ஊற்றின உடனேவே தோசைக்கல்லை வச்சு இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி சுற்றி திருப்பி எடுங்க. குழம்பு ஊற்றுனதுனால நார்மலாக போடுற கலக்கி மாதிரி வராது, இந்த மாதிரி தான் வரும். வீடியோவில் எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி பண்ணுங்கள். எல்லா பக்கமும் புரட்டி போட்டிங்கன்னா நல்லா வெந்து கிடைக்கும். அவ்வளோதான். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான முட்டை கலக்கி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.